Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மக்களும் சரி, நியர்பையில் இருக்க வாணியம்பாடி மக்களும் சரி, ஒரு நாள் வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அப்படியே ஒரு அட்ராசிட்டி பண்ணிவிட்டு ஒரே நாளில் ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு ஜாலியாக போகிற மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து திருப்பத்தூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் இந்த பிளேஸ் இருக்குது. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கலந்திரா. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து கூகுள் பேல கூகுள் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா காமராஜபுரம் நாமக்கல் மேடு. ஸோ அதை வந்து நீங்கள் அப்படி கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த லொக்கேஷனுக்கு தான் உங்களை வந்து கொண்டு வந்து விடும். இது எனக்கும் தெரியல, நான் ரொம்ப வருஷமாக இந்த திருப்பத்தூர்லேயே வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனு நானும் பார்த்ததும் கிடையாது, யாரும் சொல்லியும் கேள்விப்படல. இது சடனாக நான் ஒரு வீடியோ பார்க்கும்போது எனக்கு வந்த ஒரு ரீல்ஸ் மூலியமாக தான் இந்த வீடியோ இந்த பிளேஸே எனக்கு தெரிஞ்சது. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா செம்ம அமைதியாக இருக்குங்க. இது வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா Yelagiri malai அடியில் தான் இந்த லொக்கேஷனே இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா Yelagiri malai, கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி, அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு, அப்படியே முள் பொதாறு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயில். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் நீராடிட்டு அப்படியே ஜாலியாக குளிச்சுன்னு, எப்படியும் குளிக்கும்போது சண்டை, அப்படியே ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு விளாட்றதா. இதில் முக்கியமாக நம்ம ஒன்று ஷேர் பண்ணுற ஒரு விஷயம், நிறையா பேர் வந்து கீழே இறங்கி போகிறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. தவிர்க்கலாம். சில இடத்துலலாம் போனால் சில சேதாரங்கள் நமக்கு நடக்கும். ஸோ அதை வந்து நம்ம தடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மாதிரி சேதாரங்கள் நடக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பிளேஸை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க, யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டுறாங்க. இங்கே வந்தோமா, குளித்தோமா, சுற்றி பார்த்து ரசித்தோமா, ஃபன் பண்ணோமா போயிடுறது நமக்கும் நல்லது, இங்கே இருக்கிற மக்களுக்கும் ரொம்ப நல்லது. அது அண்ட் அதே மாதிரி அந்த டேம்லேருந்து நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா மீன்லாம் நிறைய பேர் பிடிச்சிட்டு உக்காந்துட்ருப்பாங்க. ஸோ முக்கியமாக பார்த்திங்கன்னா தூண்டிலில் பிடிப்பாங்க, வலை போட்டு பிடிச்சிருப்பாங்க. நீங்களும் அவங்க கூட பேச்சு குத்துன்னு ஜாலியாக, எல்லாமே வந்து லோக்கல் ஏரியா பசங்க தான். ஸோ அவங்க கூட ஜாலியாக அப்படியே பேசிட்டு அங்கேயும் ஒரு சின்ன சின்ன குளம்லாம் இருக்கும். ஸோ அந்த குளத்துலேயும் நீங்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து ஜாலியாக வந்து அவங்க கூட பேசின்னு குளிச்சுட்டு ஜாலியாக இருக்கும். தண்ணி இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு அஞ்சு நாளாக தாங்க வந்துட்டுருக்கு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் என்னோட எனக்கு அப்படி தெரியுது, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்களும் போய் பாருங்கள். இது எக்ஸாக்டாக திருப்பத்தூர் டு கலந்திரா போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் நாமக்கல் மேடு டேம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக அதே லொக்கேஷனில் போயிடும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டேமுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயில் இருக்கும். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து இந்த லோக்கலில் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து ச வழிபட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கே யாரெல்லாம் போகலாம் அதுதான் அங்கே மேட்ரு. ஸோ இங்கே போகிறதுக்கு வந்து எல்லாருமே ஓகே தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சரியான ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள நீங்கள் சேஃபாக கொண்டு போகிறது நல்லது.
மேலே Dam வரையும் இருந்தால் எல்லாருக்குமே நல்லது, எல்லாருக்குமே ஒரு சேஃப் தான். ஆனால் கீழே நீங்கள் இறங்கி போகிறது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. தண்ணி வந்து நிறையா போகுது. ஸோ நம்ம இறங்கி போகலாம் அப்படின்ட்டு எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு இளம் வயசு அப்படி தானே தோணும். அது எல்லாருக்குமே தோன்றதா, அதை நம்ம வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது. யாருக்கும் எந்த ஒரு சேதாரம் ஏற்படாத வகையில் எல்லாமே நல்லது தான். அண்ட் அதே மாதிரி இப்போது இது எப்போல்லாம் இருக்கும், இந்த வாட்டர் ஃபால்ஸாக இருக்கட்டும், இந்த Dam எப்போல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அஞ்சு நாளாக நல்லா மழை பெஞ்சதுன்னு சொன்னாங்க சென்னையிலலாம். ஸோ இது எங்கேருந்து உருவாகுதுன்னு நம்மளுக்கும் தெரியாது. ஸோ ஒரு அஞ்சு நாளாக நல்ல மழை அப்படின்றதுனால இந்த டேமில் வந்து தண்ணி வந்துட்டு இருக்கு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ நாள் வரும்னு தெரியாது. பட் இந்த மந்தில் போகிறீங்க, இந்த மந்த் முடிகிற வரையும் போகிறீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி இருக்கும். ஓகேங்களா? நமக்கு ஒரு டவுட் என்னென்னா, இந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம், திடீர்னு இந்த தண்ணி எங்கேருந்து வருது, இந்த Dam எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இது வரும்ல. ஸோ எப்போவுமே நம்ம பசங்க எப்போவுமே வண்டி எடுத்தோம்னா போனோமா வந்தோமாலாம் இருக்க மாட்டோம். இது எங்கேருந்து வருது, எப்படி வருது, எங்கேருந்து எப்படியெல்லாம் வருது, இது எங்கேருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற பழக்கம் எல்லா பசங்களுக்கும் உண்டு தான். ஸோ நாமளும் அதே மாதிரி வண்டி எடுத்துன்னு இது எங்கேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டோம். போனோன்னா தெரியுது வழி வேறு லெவலுங்க. எப்போவுமே வந்து நம்ம ரைட் பண்ணோம் அப்படின்னா ஹீல்ஸ் ரோட்லலாம் பா மாசாக ரெண்டு பக்கம் அப்படியே பச்சை பசேன்னு சும்மா வேறு லெவலில் இருக்கும். நாம் மட்டும் போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான். இந்த தண்ணியை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது என் கூட. ஆனால் இதுக்கான எண்டே இல்லையாடா, எவ்வளோ தூரம் தான் போகிறது, நம்ம வேறு வண்டியில் வேறு பெட்ரோல் போடாமே வேறு வந்துட்டோம். இது எவ்வளோ தொலைவு போகும்னு சொல்லிட்டு நம்ம பெட்ரோலை ஒரு டைம் பார்க்குறோம், இந்த பக்கம் தண்ணி ஒரு பக்கம் பார்க்குறோம். பெட்ரோலை பார்க்க தண்ணியை பார்க்க வழி என்னவோ போயிட்டே தான் இருக்குது. ஆனால் தண்ணி வந்து ரன்னிங்லேயே தான் இருக்குது. ஸோ அது ரன்னிங்கில் இருக்கிறனால நம்மளுக்கே ஒரு க்யூரியாசிட்டி. ஸோ இது எங்கேருந்து வருது, பெரிய Dam இருக்குமோ இல்லை பெரிய ஏரி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் விறுவிறு விறுவிறுன்னு வண்டி எடுத்துன்னு போகிறோம். தொடர்ந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே லோக்கல் காய்ஸ் வந்து மீன் பிடிக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. மீனை பார்த்துட்டு அவங்க கிட்டலாம் பேசிட்டு இந்த Dam எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன தடுப்பணைகள் கட்டி வச்சு அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறைய நியூஸ்லலாம் நம்ம கேள்விப்படுவோம், ஒரு தடுப்பணை கூட கட்டலையே அப்படின்னு. ஆனால் இந்த டேமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்போதே மூணு தடுப்பணை கட்டி வச்சுருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ்நாட்டில் தடுப்பணை பார்க்குறது ரொம்ப அதிசயமாக இருந்ததுன்னு தான் எல்லா நியூஸ்லையும் கேள்விப்பட்டோம். பட் இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே தடுப்பணை போட்டு தண்ணியை வந்து நிற்க வச்சுருக்கிறது இந்த ஊர் மக்களுக்கு அது ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். தொடர்ந்து அதை நான் பார்த்தோம். ஆனால் அது பக்கத்தில் கொஞ்சம் முன்னே போனோடனே பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க. அதை பார்க்கறதுக்கு அங்கேனாவோ லைட்டாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோடு போட்டு தார் ரோடு ஹோல்ஸ் போட்டாங்க. அதுலேருந்து கிருஷ்ணகிரி டேமில் தண்ணி வர மாதிரி அதை குச்சிட்டு அந்த சவுண்டே வேறு லெவல் மாஸ் கேட்டு. அந்தாட்ட பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி அங்கே எப்படி ஏரி இருந்ததோ அந்த மாதிரி இங்கே ஒரு Dam மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. வேறு லெவல் மாஸ். எங்கே போனாலும் குளிக்கலாம் போல், எங்கே போனாலும் ஃபன் பண்ணலாம் போல். ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட போனால் நல்லாயிருக்கும். அண்ட் நீங்கள் தனியாக சோலோவாக ரைட் பண்ணுறீங்க வண்டியில் அப்படின்னா என்வாயன்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஜாலியாக போகலாம், ஜாலியாக சுற்றலாம். யாரையும் நீங்களும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல, அவங்களும் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம்மையான ஒரு கிளைமேட் Yelagiri மலை கீழே. Yelagiri மலைக்கெல்லாம் நம்ம ரைட் பண்ணியிருக்கோம். ஆனால் Yelagiri மலை கீழே இப்படி ஒரு பிளேஸ் இருக்கிறது வந்து எனக்கும் தெரியாது, நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. நீங்களும் போயிட்டு வந்து உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்று வரைக்கும் இந்த Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்லேயே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்ததாக வந்து இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cinetimes Babu. நம்ம வண்டியை இதோடு நிறுத்திக்கலாம், ஏன்னா போக போக வண்டி வழி போயிட்டே இருக்குது, நமக்கும் க்யூரியாசிட்டி அதிகமாகவே இருக்குது. ஸோ இதோ நான் முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.